Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பைக் மற்றும் கார் இதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இதை செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் அபராதம் கட்ட மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கார் மற்றும் பைக் வச்சிருக்கவங்களுக்கு கட்டாயம் இதை செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் பத்தாயிரம் வரைக்கும் ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்ஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் பிளேட் இருக்குது. இந்த நம்பர் பிளேட் நம்ம போடலை அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் தமிழ்நாட்டில் ஓட்டுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபா ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவுத்தட்டு, அதாவது ஹெச்எஸ்ஆர்பி பிளேட்டுகள் பொருத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதை நம்ம எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி விற்கப்பட்ட வாகனங்களில் உயர் பாதுகாப்பு பதிவுத்தட்டு, அதாவது ஹெச்எஸ்ஆர்பி பிளேட்டுகள் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும் என்பது விதி. ஸோ நான் டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்பர் பிளேட் இருக்கணும். அப்படி நம்பர் பிளேட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கடுமையான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க ஒரே விதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அபராதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விதிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஹெச்எஸ்ஆர்பி ஆனது எரிபொருள் வகையை குறிக்கும் வண்ண குறியிடப்பட்ட லேபிள்களுக்கு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் பிளேட்டுகளுக்கு விண்ணப்பிப்பது என்பது ஆன்லைனில் முடிக்கக்கூடிய எளிதான செயலாகும். இந்த நம்பர் பிளேட்டுகளில் three D hologram, reflective flame hologram India என்ற பெயர் மற்றும் லேசர் மூலம் பொறிக்கப்பட்ட வரிசை எண் போன்ற சிறப்பம்சங்கள் அடங்கியிருக்கும். அதேபோல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அல்லது அதற்கு பிறகு விற்கப்படும் வாகனங்கள் இப்போது தானாக ஹெச்எஸ்ஆர்பி வகை எண் பிளேட்டுகள் வருகின்றன. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பிளேட்டுகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நீங்கள் புதுசாக வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ ஸோ ஆடியோ ஆஃபீஸ்லேருந்து இந்த தான் கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் பிளேட் தான் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பழைய நம்பர் பிளேட் வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி புது நம்பர் பிளேட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கி நீங்கள் வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹெச்எஸ்ஆர்பி நம்பர் பிளேட்டில் என்னென்னலாம் இருக்குன்னா த்ரீ டி ஹாலோகிராம், ரிஃப்ளெக்டிவ் இருக்குது, பிளேமு, ஹாலோகிராம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குது. லேசர் மூலம் பொறிக்கப்பட்ட வரிசை எண், இது எல்லாமே இந்த சிறப்பம்சங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த நம்பர் பிளேட்டில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கர்நாடகா போன்ற பல மாநிலங்கள் தற்போது பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன் பழைய வாகனங்களின் நம்பர் பிளேட்டுகளை ஹெச்எஸ்ஆர்பி வகையில் மாற்ற வேண்டும் என்பதை கட்டாயமாக்கியுள்ளது. அதாவது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நம்பர் பிளேட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அபராதம் விதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா இதை கட்டாயமாக்கியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி பதினேழாம் தேதியிலிருந்து இந்த மாதிரி நம்பர் பிளேட்டு கம்பல்சரி இருக்கணும், அது எந்த காலத்து வண்டியாக இருந்தாலுமே இந்த நம்பர் பிளேட் நம்ம வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாகனத்தோட வகையை பொறுத்து நம்ம ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் இதை அபராதம் விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
ஸோ அந்த தட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் முறையில் பதிவு செய்யப்பட்டு உங்கள் காருடன் அல்லது பைக்குடன் இணைக்கப்பட்ட அலுமினிய உரிமை தகடு தான் உயர் பாதுகாப்பு பதிவு தட்டு, அதாவது ஹெச்எஸ்ஆர்பி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீல நிற ஹாலோகிராம் குரோமியம் அடிப்படையிலான அசோக சக்கர சின்னம் ஹெச்எஸ்ஆர்பி உடன் சேர்க்கப்பட்டுள்ளது. ஹெச்எஸ்ஆர்பி தகடு பத்து இலக்க பின் அல்லது நிரந்தர அடையாள எண் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கீழ் இடது மூலையில் பொறிக்கப்பட்டுள்ளது. இருபது மில்லி மீட்டர் நீளம் மற்றும் இருபது மில்லிமீட்டர் அகலம் ஆகிய தட்டின் பரிமாணங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஹாலோகிராம் குரோமியத்தால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா H T T P S colon book my H S R P dot com அப்படின்னு இணையதளத்துக்கு செல்லணும். ஸோ கலர் ஸ்டிக்கர் கொண்ட உயர் பாதுகாப்பு பதிவுத்தட்டு என்பதை ஹெச்எஸ்ஆர்பியை தேர்ந்தெடுக்கணும். அடுத்து என்ஜின் நம்பர், அதாவது சேஸ் நம்பர், பதிவு எண், வாகன பதிவு நிலை மற்றும் கேப்சா அதெல்லாம் கொடுத்து நம்ம குறியீடு கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருகில் உள்ள இடத்தை தேர்ந்தெடுத்து, ஸோ அதாவது நமக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுத்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும், சரிங்களா? ஸோ அடுத்த பக்கத்தில் கட்டணம் செலுத்த வேணும். இதுக்கான கட்டணம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிபார்க்கு பிறகு ரசீது நகல் பதிவிறக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தற்போது பார்த்தீங்க அப்படின்னா உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ஒரிசா, ஹிமாச்சல பிரதேசம், டெல்லி, டையூ, டாமன் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் ஹெச்எஸ்ஆர்பி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். ஆனால் பிற மாநிலங்கள் வசிக்கும் நபர்கள் அருகிலுள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்து, அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போயிட்டு தான் ஹெச்எஸ்ஆர்பி பிளேட்டுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கும் இந்த நம்பர் பிளேட்டு பெறணும் அப்படின்னா வட்டார போக்குவரத்து அலுவலகம், அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அங்கே போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்ஆர்பிக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கர்நாடகாவில் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, தமிழ்நாட்டிலேருந்தே கர்நாடகா போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே உங்களோட வண்டியில் ஹெச்எஸ்ஆர்பி நம்பர் பிளேட் இல்லை அப்படின்னா கம்பல்சரி அவங்க ஃபைன் போடுவாங்க பத்தாயிரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஃபைன் கம்பல்சரி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து பழைய வாகனங்கள் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி பைக் மற்றும் காரில் அதே நம்பர் பிளேட் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஹெச்எஸ்ஆர்பி பிளேட்டாக வந்து மாற்றிடுங்க. ஸோ மாற்றுறதுக்கு உண்டானது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய உங்களோட ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போயிட்டு எனக்கு ஹெச்எஸ்ஆர்பி பிளேட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த நம்பர் பிளேட் போட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் சுற்றலாம், பட் எந்த ஃபைனும் அதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.